இன்னைக்கு M.C. ராஜா என்னும் மிக பெரும் தலைவரின் நினைவு நாள். இந்த நாளில் அவரை பற்றி ஒரு சிறிய குறிப்பு தெரிந்து கொண்டு இன்னொரு முக்கியமான செய்தியை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஜூன் 17, 1883 பிறந்தார் பெருந்தலைவர் M.C. ராஜா. வெல்லஸ்லி மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்தார். சென்னை கிறித்துவ கல்லூரியிலே பட்டம் பெற்றார். நீதி கட்சியின் துணைத் தலைவராக, இரண்டாம் கட்ட தலைவராக உயர்ந்தார். செங்கல்பட்டு மாவட்டத்தின் வாரிய தலைவராக இருந்தார். நீதி கட்சியின் வேட்பாளராக சென்னை சட்டமன்றத்திற்கு 1920 நவம்பரில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நீதி கட்சியின் துணைத் தலைவராக தொடர்ந்து பணியாற்றினார். 1921 நீதி கட்சி பிராமணர் அல்லாதவர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தபோது பறையர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று அதற்கான காரணங்களோடு அவர் வலியுறுத்தினார். நீதி கட்சி அதை நிராகரித்தது. 23 கட்சியை விட்டு வெளியேறினார். ஆனாலும் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்தார். அது மட்டுமல்ல, M.C. ராஜா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஆன தலைவராக செயல்படவில்லை. அவர் இந்தியா முழுவதும் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக போராடினார். நாக்பூரிலே அகில இந்திய தாழ்த்தப்பட்ட மக்கள் சங்கத்தை அவரே உருவாக்கினார். அதற்கு இறுதி வரை அவரே தலைவராக இருந்தார். 1927 முதல் 37 வரை ராஜா அரச, அதாவது ஆங்கில அரச சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். சென்னை நகர வளர்ச்சிக்கு வளர்ச்சித்துறை தலைவராக இருந்தார். 1917 லார்ட் பென்டிங்டன் தொடக்க கல்வி குழுவிற்கு ராஜாவை பரிந்துரைக்கப்பட்டது ஆங்கிலேய அரசு. 1924 வரை சிறப்பாக செயல்பட்டார். இதனால் லார்டு வெல்லிங்ஸ்டன் ராஜாவை வெல்லிங்ஸ்டன் பல்கலைக்கழகத்துக்கு விரிவுரையாளராக பரிந்துரைத்தார். அதை மிக செப்பமாக ராஜா செய்து வந்தார். ஆனால் இப்படி இந்திய அரசியலே மிகப்பெரிய ஆளுமையாக வளர்ந்து வந்தவர் M.C. ராஜா அவர்கள்.
ஆனால் இன்றைக்கு ராஜாவை அவரை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வைத்துவிட்டு அந்த பென்னிமில் போராட்ட வரலாற்றையே கொண்டு வந்து ராஜாவை துரோகியாக சித்தரித்து இன்றைக்கு ராஜாவின் வரலாற்றையே எந்த இடத்திலுமே தமிழர்கள் படித்து விடாதபடி, அதை பார்த்து விடாதபடி, அவரை பற்றி பேசிவிடாதபடி பார்த்து கொண்டது திராவிட வடுக சித்தாந்தம். ஏன் இது நடந்தது? ராஜா தொழிற்சங்க தலைவராக இல்லை, ஆனால் அவர் அரசியல் தலைவராக தான் உருவெடுத்தார். இந்த காலத்திலே ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் இங்கிருந்து தென்னாப்பிரிக்கா சென்று விட்ட காரணத்தினாலும் மற்ற வேறு தலைவர்கள் இல்லாத தம் பறையர்களுக்கென்று ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கென்று இல்லாத காலத்திலே மிகப்பெரிய தலைவராக, அத்தனை சமூக மக்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு மிக பெரும் தலைவராக, இந்தியா முழுக்க கொடிகட்டி பறந்த ஒரு ஆளுமையாக இருந்த ராஜா ஒரு குறுகிய ஒரு அரசியல் வட்டத்துக்குள்ளே ஒடுக்கப்பட்டு அவரை ஒடுக்கியது எது? கல்யாண திருவிக்கா என்று சொல்லக்கூடிய தமிழ்த்தென்றல் திருவிக்கா என்று தமிழர்களால் போற்றப்படக்கூடிய திருவி கல்யாண சுந்தர முதலியார், அவரோடு படித்தவர், அவரோடு நெருங்கிய நட்பில இருந்தவர். திருவிக்கா தான் அன்றைக்கு தொழிற்சங்க தலைவராக இருந்தார். இருந்து அந்த பென்னிமில் போராட்டத்தை வடிவமைத்தார். ஆனால் இதற்குள்ளே ராஜா வந்தது ஏன், எப்படி, இன்னொரு பதிவில் பார்க்கலாம். இப்படி அரசியல் தலைவராக, ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக விரிந்து பரந்த புகழுக்குரிய M.C.ராஜா தொழிற்சங்கத்துக்குள்ளே ஏன் வந்தார் என்று பார்க்கும் பொழுது, அன்றைக்கு அவரோடு படித்த, அவரோடு பணிபுரிந்த திருவி கல்யாண சுந்தரனார் என்னும் தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்கள் அந்த தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருந்தாலும் கூட அவருக்கு பின்னால் 2 பேர் இயக்கினார்கள். யார் அவர்கள் என்று சொன்னால், அவருடைய பின்புலத்தை பார்ப்பதற்கு முன்னால் அந்த பின்புலத்தை அறியாமல் தான் பலர் என்ன சொல்றாங்கன்னா, M.C.ராஜா வந்து துரோகி ஆயிட்டாரு, பென்னிமில்ல வந்து போராட்டத்தை வந்து ஒத்துழையாமை இயக்கத்தின் சார்ந்து அந்த போராட்டம் நடக்கும் பொழுது M.C.ராஜா வேண்டும் என்றே பறையர்களை வேலை செய்ய அனுப்பினார், அந்த வேலை நிறுத்த போராட்டத்துக்கு எதிராக பறையர்களை முடுக்கிவிட்டார் என்றெல்லாம் வந்து M.C. ராஜாவை துரோக பட்டியலிலே சேர்த்தார்கள். இன்றைக்கு உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு பேசப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் ஒரு துரோகியாக சித்தரிக்கப்பட்டது இந்த வடுக வந்தேரிகளால்.
அந்த 2 பேர் யார் என்று பார்க்கும் பொழுது, ஒருவன் பிட்டி தியாகராயன், இன்னொருவன் பகுமன் பெஸ்டோஜி வாடியா. யார் இந்த பெஸ்டோஜி வாடியா என்று பார்க்கும்போது, இவனுக்கு பாம்பே டையிங் என்னும் மிகப்பெரிய நூற்பாலை இருந்தது. இது மும்பையில வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பல தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய மிகப்பெரிய விஸ்தாரமான ஒரு பெரிய. இப்போ 1923 தான் அந்த தொழிற்சாலையை மும்பையிலிருந்து ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலைக்கு அதை விற்றார்கள். 65,000 பில்லியன் டாலருக்கு அந்த 18 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டு அந்த பாம்பே டையிங் நிறுவனம் விற்கப்பட்டது இப்போ 23. இதை நிறுவியவன் வாடியா, இந்த பெஸ்டோஜி வாடியா. இரண்டாம் அவன் இந்த பிட்டி தியாகராயன். இவன் பிட்டி நூற்பாலை வைத்திருந்தான். இன்றைக்கு கூட நூற்பாலையில வந்து பிட்டி என்ற ஒரு தனி ஒரு நுட்பத்தை அவர் பேசுகிறார். அது பிட்டி அல்ல, அவனுடைய பெயரில் அவன் வந்து அதை ஒரு புதிய ஒரு நுட்பத்தை பயன்படுத்தினான் என்பதனால் அது பிட்டி நூற்பாலை என்று இன்றைக்கும் அது பேசப்படுகிறது. இருக்கட்டும், நம்ம அது அங்கே போகிறது வேணாம், அது வந்து தொழிற்சார் துறை சார்ந்தது. இந்த பிட்டி நூற்பாலையும் பாம்பே நூற்பாலையும் மிகப்பெரிய அளவிலே வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு தடையாக இருந்தது பென்னிமில். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்திலே ஆங்கிலேயர்களால் ஒரு நிறுவப்பட்ட ஒரு தனியார் நிறுவனம் தான் அந்த ஆற்காடும் அரசனுக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு இதுக்காக வந்த ஒரு மனிதன் ஒரு அந்த தொழிற்சாலையை நிறுவினான். அந்த தொழிற்சாலையை முழுக்க முழுக்க பறையர்களால் தொழில் செய்யப்பட்டது. அவருடைய நேர்த்தி, பறையருடைய நேர்த்தி, அந்த ஒரு வேலையுடைய அந்த கடுமையான உழைப்பு அதை உலக அரங்கிலே மிகப்பெரிய உயரத்திற்கு இட்டு சென்றது. ஆனால் இவர்கள் எவ்வளவு முனைந்தும் இந்த இவருடைய நூற்பாலைகள் அடிவாங்கி கொண்டே இருந்தது. அதை காந்தியை கொண்டு வந்து திறந்தது. அங்கே மும்பையிலும் காந்தியை கொண்டு வந்து அதை வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரங்கள் செய்து அதை வந்து கொண்டாடி உலகத்து அரங்கிலே கொண்டு வந்து இந்திய அரங்கிலே கொண்டு வந்து வெளிப்படுத்தினாலும் கூட தொழில்நுட்பத்தால் அது மிகப்பெரிய அடி வாங்கியது. அதற்காகவே இவர்கள் திட்டமிட்டு பென்னி நூற்பாலையை வேலை நிறுத்தத்திற்கு துணிந்தார்கள். அப்போ இதை தான் வந்து M.C. ராஜா கிட்ட வந்து ஆங்கிலேயர் சொல்கிறார்கள். இது இந்த காரணங்களை முன்வைத்து இது நம்முடைய மக்களுக்கு பயன்படாது, நாளை நம்முடைய மக்கள் இந்த வேலையை விட்டு வெளியேறினாலும் இவர்களுக்கு இன்னொரு வேலை அங்கே கிடைக்காது, இவர்கள் இந்த ஆலையை முழுதாக மூடி முள்ளடிப்பதற்காக இவர்கள் திட்டம் போடுகிறார்கள், இந்த திட்டத்தின் வழியாக பறையர்கள் நடுத்தெருவுக்கு வருவது உறுதி என்பதனால் பறையர்கள் அந்த வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்.
M.C ராஜா சொன்ன ஒரே காரணத்திற்காக பறையர்கள் அந்த பென்னி மில்லை மீண்டும் வேலையிலே இணைந்தார்கள். இப்பொழுது திட்டம் போடுகிறார்கள். அப்போ பென்னி மில்லில் பறையர்கள் வேலை செய்தால்தானே செய்ய அவர்கள் வந்து அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒழித்து விட்டால் அந்த பென்னி மில் எப்படி நடக்கும் என்ற ஒரு திட்டம்தான் புளியந்தோப்பு எரிப்பு. இந்த புளியந்தோப்பை எரித்து அங்கிருக்கிற மக்களை எல்லாம் வெளியேற்றி தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். பறையர்களை மெட்ராஸ், அதாவது மதராஸ் மாநகரம் எங்குமே அவர்கள் வந்து வைத்துக் கொள்ளக்கூடாது என்று திட்டம் அன்றைக்கே பண்ணி இன்றைக்கு வரைக்கும் அந்த அந்த திட்டத்தை இன்றைய வடுக திராவிட அரசு இன்றைக்கு வரைக்கும் அதை நிறைவேற்றி எங்கெங்கு குடிசை பகுதிகளை வாழ்கிறார்களோ அந்த குடிசை பகுதிகளை உடைத்து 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 அவர்களை வந்து மாநகரத்துக்கு அப்பாற்பட்டம், அதாவது சென்னை புறவெளிகளுக்கு அவர்களை துரத்துகின்ற வேலையை இன்றைக்கும் செய்கிறது. அன்றைக்கு இந்த வடுக கோமிட்டிகள், கோமிட்டி செட்டியார் தான் வடுகர்கள், கோமிட்டி செட்டிகள் செய்த அந்த இழிவான காரியங்கள் பறையர்களை சென்னை புறநகரிலே எரிந்து அவர்களை ரயில்வே பிளாட்பாரங்களை ரயில்வே ட்ராக்கு ஓரங்களை அவர்கள் வந்து விட்டுடணும், அவங்க வந்து சென்னைக்கு வரக்கூடாது, அதாவது சிட்டிக்குள்ளேயே அவங்க வந்து என்டர் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு கொடுமையான திட்டங்களை செயல்படுத்தி இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் அதை தான் செய்கிறார்கள். இதை வந்து நம்ம பறையர்கள், நம்ம வந்து பறையர்கள் மட்டுமல்ல, சென்னையில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களும் இதை இன்றைக்கு பறையர்களாக நாளைக்கு மற்ற தமிழர்களுக்காகும். இப்படி தமிழர்கள் அல்லாத ஒரு கூட்டம் தமிழர்களை பிரித்து ஆளுகின்ற ஒரு சூழ்ச்சியால் பறையர்கள் இன்றைக்கு அனாதைகளாக ஆக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சாதி பிரச்சனைகளை கொண்டு வருவது இந்த வடுகர்கள் தான். இதையெல்லாம் வந்து மற்ற தமிழ் சாதிகளும் புரிந்து கொள்ளாமல், இந்த வடுக சூழ்ச்சி அரசியலை புரிந்து கொள்ளாமல் தமிழர்கள் தமிழர்களே முட்டி மோதிக்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் பாழாகிறோம்.